வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஷஷ்டி, அதனால் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். நாம் வந்து செவ்வாய் இல்லைனா வந்து வெள்ளிக்கிழமையில் நாம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சஷ்டி விரதம் அன்றைக்கும் நாம் ஆரம்பிக்கலாம். இது வந்து நம்ம 9 வாரம், 21 வாரம், 48 நாட்கள், 21 நாட்கள், 6 வாரம் அந்த மாதிரி ஏற்றலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், வேல்மாறல் வந்து நாம் வந்து பாராயணம் செய்யலாம். அது கூட நம்ம 6 நாட்களில் முடிக்கலாம். இல்லைன்னா 48 நாட்கள், 21 நாட்கள் அந்த மாதிரி நாம் செய்யலாம். இல்லை 48 வாரம் அந்த மாதிரி செய்யலாம். அதாவது நம்ம எதனாவது வேண்டுதல் வச்சு நம்ம அந்த பாராயணத்தை செஞ்சு முடிக்கலாம். நாம் வந்து ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை நிறுத்தி இந்த வேல்மாறலை பாராயணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து நாம் 6 வாரம், 21 வாரம், 48 நாட்கள், 21 நாட்கள் அந்த மாதிரி நாம் இந்த வெற்றிலை தீபத்தை போடலாம். வேல்மாறல் பாராயணம் வந்து இன்னைக்கு வந்து 3வது பாடல். வேல்மாறல் பாராயணம் எப்படி வந்து பாடி முடிக்கணும்னு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வேணால் நான் வந்து லிங்க் வந்து இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன், வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வேல்மாறல் 3வது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல்மாறல் பாராயணம் செய்வதற்கு ஒரு சின்ன வேலாவது நம்ம வந்து வீட்டில் வாங்கி வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா நாம் வந்து முருகன் படத்தில் இருக்கிற வேலுக்கு தூப தீப ஆராதனை காட்டிக்கலாம்.
இந்த வெற்றிலை தீபத்தை நாம் வந்து செவ்வாய் ஓரையில் ஏற்றலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ஏற்றலாம், இல்லைன்னா நம்ம வந்து சஷ்டியில் ஆரம்பித்து ஏற்றலாம், பிரம்ம முகூர்த்தத்துலையும் ஏற்றலாம். அப்படியே முடியலன்னா நாம் வந்து மாலை 6 மணிக்கு இந்த வெற்றிலை தீபத்தை போடலாம். இந்த வெற்றிலை தீபத்தை போடுவதற்கு நாம் வந்து செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய் வந்து அங்காரகன் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை போட்டோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி என்ன வேணுமோ, கடன் தொல்லை இருந்தால் நீங்கள் எது வேணுமோ, நமக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டலாம். அந்த மாதிரி எது வேணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக நடக்கும். நாம் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து இந்த வேல்மாறல் பாராயணத்தை செஞ்சு முடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 64 பாடல்கள் இருக்குது. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பை முன்னும் பின்னுமாக நகர்த்தி சச்சிதானந்த சுவாமிகள் வந்து நமக்கு இந்த வேல்மாறலை 64 பாடல்களாக கொடுத்திருக்கிறார். வேல் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். தூப தீபம் காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம் நாம.
வேல் வந்து அழிக்கக்கூடியதல்ல, அது வந்து நம்மை காக்கக்கூடியது. தீர்த்தத்தில் வந்து நம்ம துளசி, பச்சைக்கற்பூரம் சேர்க்கலாம்.